முத்தமிழறிஞர் திராவிட பெருந்தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவில் பங்கேற்று வாழ்த்துறை வழங்க வேண்டிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் தலைவர் வைகோ அவர்கள் கை எலும்பு முறிவு காரணமாக சிகிச்சையில் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் சார்பில் தலைவர் வைகோ அவர்கள் சார்பில் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று தலைவர் கலைஞரவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவுக்கு அவருடைய வாழ்த்துக்களை முதலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே இரண்டர கலந்திருக்கிற முத்தமிழ் அறிஞர் தொண்ணூத்தி ஐந்து வயது வரையிலே வாழ்ந்தார்கள் எண்பது ஆண்டுகள் அவருடைய பொது வாழ்வு அதிலே அரை நூற்றாண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தலைமைப் பொறுப்பை ஏற்றி இந்த தமிழ் சமுதாயத்தை வழிநடத்தியவர் அறுபது ஆண்டு காலம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர் பதினெட்டு ஆண்டு காலம் இந்த தாய் தமிழ் திருநாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து அரும்பணியாற்றி வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கிற சாதனைகளை படைத்தவர் முத்தமிழறிஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று குறுகிய காலம்தான் அவர்கள் முதல்வர் பதவியிலே வீற்றிருந்தாலும் குறிப்பிடத்தக்க மூன்று சாதனைகளை வரலாற்று ஏடுகளிலே பொன்னெழுத்துக்களாலே நாம் பொறித்திருக்கிறோம் இந்த மண்ணுக்கு சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா இரண்டாவது சாதனை இந்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்த மண்ணிலே வீர போராட்டத்தை நடத்திய திராவிட இயக்கம் சலுகை போனால் போகட்டும் அலுவல் போனால் போகட்டும் தலைமுறை ஒரு கோடி கண்ட தமிழ் விடுதலை ஆகட்டும் தங்கள் தேக்குமேற தேகத்தை தீயின் நாக்குகளுக்கு தின்ன கொடுத்து மடிந்து வீர வரலாறு படைத்த தியாய்கள் மண் எனவேதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்திலே இன்னொரு சாதனையாக இந்திக்கு இங்கே இடமில்லை இருமொழி திட்டம்தான் என்பதை பிரகடனம் செய்தார்கள் மூன்றாவது மிக முக்கிய சாதனை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரத்தை வழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி அண்ணாவர்களுடைய மூன்று சாதனைகள் வரலாற்றிலே படைந்திருக்கிறதோ அதை போல புத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வரலாற்றில் அவர் ஆட்சித்தலைவராக இருந்து தமிழகத்தை வழிநடத்திய பொழுது மூன்று மிக முக்கியமான சாதனைகளை இந்த மண்ணிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் அதிலே முதல் சாதனை என்று நான் கருதுவது சனாதன தன்மையை ஒழித்து கட்டுவதற்கு வரணாசிரம தர்மத்தை ஒழித்து கட்டுவதற்கு சுயமரியாதை இயக்க கருத்துக்களை இந்த வண்டியில் நினைவு செய்த தந்தை பெரியாருடைய வழியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை தலைவர் கலைஞரவர்கள் கொண்டு வந்து முதல் சாதனையை நிகழ்த்தினார்கள் பல தடைகள் அதை ஏற்படுத்தினார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அக்டோபர் இரண்டாம் தேதி தலைவர் கலைஞர் முதல்வராக இருந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்த பிறகு உச்ச நீதிமன்றத்திலே தடை பெறப்பட்டு தடைகள் தொடர்ந்த நிலையிலே மீண்டும் முதல்வர் பொறுப்பை ஏற்றி அதற்கான ஆணையை பதினைந்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே தலைவர் கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தம் செல்லும் என்கிற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினாலில் நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் தளபதி அவர்கள் அனைத்து சாதியினரும் அச்சகராகலாம் என்று நிறைவேற்றிய சட்டத்திற்கு செயல் வடிவம் கொடுத்து இருபத்தி நாலு பேரை அச்சகராக்கி அதில் ஐந்து பேர் பட்டியலிடத்தை சார்ந்தவர்கள் அந்த வரலாற்று சிறப்புக்குரிய முதல் சாதனை தலைவர் கலைஞர் ஆட்சியின் சாதனையாக நான் பார்க்கிறேன் இரண்டாவது சாதனை மாநில சுயாட்சி தீர்மானம் அறிஞர் பிறந்த அண்ணா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு டெல்லிக்கு சென்ற தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி இருபத்தி மார்ச் இருபத்தி ஏழில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற பொழுது மத்திய மாநில அரசுகளின் உறவுகளைப் பற்றி ஆராய்வதற்கு குழு அமைப்போம் என்று அறிவித்துவிட்டு விட்டு வந்தார்கள் அதற்கு பிறகு சென்னையிலே வந்ததற்கு பிறகு மாநில சுயாட்சியை பற்றி ஆய்வு நடத்துவதற்காக ராஜமன்னார் தலைமையிலே குழு அமைத்து சந்திரா ரெட்டி உறுப்பினராக இருந்து அந்த குழுவினுடைய அறிக்கையை இந்திரா காந்தி அம்மையாருக்கு அனுப்பி வைத்தது மட்டுமல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி சட்டமன்ற சுயாட்சி தீர்மானத்தை இந்திய உபகண்டத்திலே ஒரு சட்டமன்றத்திலே மாநிலங்களத்திற்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்கிற தீர்மானத்தை இந்தியாவிலேயே முதன் முதலிலே நிறைவேற்றி குரல் கொடுத்த ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் அவர்கள் அதற்கு பிறகுதான் இந்த கோரிக்கை காஷ்மீர் பணிமுகடுகளிலே எதிரொலித்தது பஞ்சநிதி பாயக்கூடிய பாஞ்சாலத்திலே எதிரொலித்தது அங்கே ஜோதிபாசி தீர்மானத்தை கொண்டு வந்தார் ராமகிருஷ்ணே அதிபதிகாரம் வேண்டும் என்று கர்நாடகத்திலே குரல் எழுப்பினார் ஆனால் இந்திய உபகண்டத்து சரித்திரத்திலே மாநில உரிமைக்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை முதன் முதலிலே வடித்தெடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மூன்றாவது சாதனையாக நான் பார்ப்பது பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கற்பட்டிலே நடைபெற்ற சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழு பதினெட்டு தேதிகளில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாட்டில் தந்தை பெரியார் வெடித்தெடுத்த தீர்மானங்களிலே ஒன்று பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை தர வேண்டும் என்கிற தீர்மானம் அந்த தீர்மானத்தை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு நிறைவேற்றி காட்டி சாதனை உடைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆக இந்த மூன்று சாதனைகளும் நம்முடைய வரலாற்றிலே பதிந்திருக்கிற சாதனை ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன் காலத்தில் அருமைப்பாடு கருதி அருமை பெரியோர்களே அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்திருந்த நேரத்தில் தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திராவிடம் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் முனாதி அவர்கள் தியாகிகள் மானிய கோரிக்கை விவாதத்தனை உரையாற்றுகிற பொழுது தந்தை பெரியாருக்கு தியாகிகள் மானியம் வழங்கப்படுகிறார் என்று கேள்வி எழுப்பிய நேரத்தில் முதல்வர் பொறுப்பிலே இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த அமைச்சரவையே பெரியாருக்கு காணிக்கை என்று பிரகதம் செய்தார்கள் அதே போன்ற ஒரு நிகழ்வு நம்முடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர் தலைவர் கலைஞரை பார்த்து கேட்டார் சபையில் உங்கள் அரசு தர அரசு என்று சொன்னபோது முதலமைச்சர் கலைஞர் கோபப்படவில்லை ஆம் என்று சொல்லிவிட்டு திருத்திக் கொள்ளுங்கள் எங்களுடைய ஆட்சி நாலாந்தர ஆட்சி மனு தர்ம தலை நாலாம் படியில் இருக்கிற சூத்திரர்களுக்கான ஆட்சி என்று பிரகடனம் செய்தவர் தலைவர் கலைஞர் சூத்திரன் என்ற சொல் நம்மை இழிவுபடுத்துவதற்கு திராவிடர்களை தமிழர்களை இழிவுபடுத்துவதற்கு பார்ப்பனியம் வைத்த பெயர் அதையே ஒரு கழக சொல்லாக மாற்றிய பெருமை தந்தை பெரியாருக்கு உண்டு ஆனால் சட்டமன்ற தலை முதலமைச்சர் பொறுப்பிலே உட்கார்ந்து கொண்டு எங்கள் ஆட்சி சூத்திரர்களுக்கான ஆட்சி என்று சொல்லுகிற துணிச்சலும் ஆற்றலும் திராணியும் வரலாற்றிலே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கிறது அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய உபகண்டத்திலே சோதனைகள் ஏற்பட்ட நேரத்தில் அல்லாம் நெருக்கடிகள் ஏற்பட்ட நேரத்தில் அல்லாம் அந்த நெருக்கடியை தீர்ப்பதற்கு தமிழ்நாட்டில் நம்முடைய தாயகமாம் சென்னையில் இருந்து கொண்டு டெல்லி லகானை கையிலே வைத்திருந்த பெருமை இந்திய வரலாற்றிலே வேற எந்த தலைவருக்கும் இல்லை நம்முடைய உண்டு தோழர்களே நாளை விடிய இருக்கிறது விடியும் இந்திய உபகண்டத்திலே இமய முதல் குமரி வரையில் ஒற்றை ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கிற இந்து இந்து இந்துஸ்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்திராசிர கும்பலுக்கு எதிராக இந்திய மக்கள் ஒன்று திரண்டார்கள் என்பதை நாளை செய்தி வருகிற பொழுது இந்திய நாடு இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் என்னாலும் இது திராவிட மண் தான் என்பதை மீண்டும் ஒருவரை நிரூபிப்பதற்கு நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கிற இந்தியா கூட்டணி வெற்றிவாகை சூடு இருக்கிறது அந்த வெற்றி வாகை சூடுகிற நேரத்திலே நாளை வெற்றி செய்தியை சகோதரி தமிழச்சி அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள் நாற்பதும் நமதே என்று வெற்றி வரசு கொட்ட போகிறோம் இந்தியா முழுவதும் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லி ஒரே ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன் ஒரு பத்திரிகை பேட்டியிலே தலைவர் அவர்களை கேட்கிறார்கள் திராவிடம் தமிழ் என்று சொல்லுகிறீர்களே இதை சொல்லிக்கொண்டு எத்தனை காலத்துக்கு நீங்கள் அரசியல் நடத்த முடியும் என்று கேட்ட நேரத்திலே பத்திரிகை செய்தி கேட்ட நேரத்திலே அறுவைத் தலைவர் கலைஞரவர்களதுக்கு அழகான பதிலை ஒன்று சொன்னார்கள் திராவிடத்தை பேசி அரசியல் நடத்த முடியாதா திராவிடம் தமிழ் உணர்வு போன்ற லட்சியங்கள் கேட்ட கேள்விக்கு தலைவர் கலைஞர் சொன்னார் திராவிடம் தமிழ் உணர்வு போன்ற லட்சியங்கள் எப்போதும் சுடர்விட்டு பிரகாசிக்கும் தீபங்கள் அவை எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானவை தமிழன் என்பது எப்படி நிரந்தரமானதோ அதை போன்றுதான் திராவிடமும் தமிழ் உணர்வும் தாய் பாசத்திற்கு எப்படி கால நிர்ணயம் இல்லையோ அதை போல் தமிழ் உணர்வுக்கும் கால நிர்ணயம் இல்லை என்று சொன்ன அந்த தலைவருடைய நினைவை நெஞ்சத்திலே போற்றி அவருடைய நூற்றாண்டு நிறைவு நாளில் இந்த மண்ணில் திராவிட இயக்கம் எந்த லட்சியங்களுக்காக போராடியதோ சமூக நீதிக்காக பெண் தமிழ் தமிழர் தமிழ்நாட்டின் நலனுக்காக மாநில உரிமைகளுக்காக அந்த கொள்கைகளுக்கு எந்த ஊரு நேராமல் திராவிட இயக்கமும் ஒற்றுமற்ற சக்திகளாக இருந்து இந்த மண்ணிலே அதை முறியடிப்பதற்கு இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் தலைவர் கலைஞரின் நூற்றி ஒன்னாவது பிறந்த நாளில் எல்லோரும் ஓர் குடையில் தமிழர்களாக இருந்து நாம் உறுதியெடுத்துக் கொள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்